Telangana மாநிலம் யாதாத்ரி அருகே ஏரியில் கார் கவிழ்ந்த விபத்தில் ஐந்து பேர் பலியாகியுள்ளனர். இதுகுறித்து கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கிரண். வணக்கம் கிரண், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் ஆனந்தி. தெலங்கானா மாநிலம் யாதாத்ரி புவனகிரி மாவட்டம் போச்சப்பள்ளி அடுத்த ஜலாப்பூர் கிராமம் அருகே இன்று அதிகாலை சாலையில் வேகமாக சென்று கொண்டிருந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை ஓரத்தில் உள்ள ஏரிக்குள் பாய்ந்து மூழ்கியது. எதிர்பாராமல் நடந்த இந்த விபத்தில் காரில் பயணித்த இளைஞர்களில் ஐந்து பேர் தண்ணீரில் மூழ்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். ஒருவர் ஆபத்தான நிலையில் இருக்கிறார். அருகில் இதனை அடுத்து அருகில் உள்ள வீடுகளில் வசிக்கும் கிராம மக்கள் காரை கயிறு கட்டி தண்ணீரில் இருந்து மேலே இழுத்து காருக்குள் சிக்கி மரணம் அடைந்த ஐந்து பேரின் உடல்களையும் மயங்கி நிலையில் கிடந்த ஒருவரையும் மீட்டனர். தண்ணீரில் மூழ்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கிய இளைஞரை பொதுமக்கள் அருகில் உள்ள புவனகிரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். அங்கு ஆபத்தான நிலையில் உள்ள அந்த இளைஞனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காரில் பயணித்த ஆறு பேரும் ஹைதராபாத்தில் இருந்து போச்சப்பள்ளிக்கு சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக காவல்துறையினரின் விசாரணையில் தெரிய வருகிறது. மேலும் பலியானவர்கள் ஹைதராபாத்தில் வசிக்கும் வினய், ஹர்ஷா, பாலு, தினேஷ் மற்றும் வம்சி என காவல்துறையினரால் அடையாளம் கண்டுள்ளது. மேலும் விபத்துக்கான காரணம் குறித்து தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. ஆனந்தி.
விவரங்களுக்கு நன்றி கிரண்.